ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்விக்கே இடமே இல்லை. ஒய் மோடி அகைன் என்ற கேள்விக்கே இடம் இல்லை. ஒய் not Modi again, ஏன் மறுபடி மோடி வரக்கூடாது என்பதுதான் நமது முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. பத்தாண்டுகள் ஆட்சி செய்த ஒரு பிரதமர், அவரது அமைச்சரவை, அந்த ஆட்சி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத ஒரு ஆட்சி. நாம் நமது நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோம். இந்த திருநெல்வேலி மண்ணில இன்னைக்கு பிரதமர் பேசும்போது இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தையும் நிறைவேற்றி விட்டு இங்கே வந்து நம்மிடையே பேசுகிறார் என்பதை நாம் எதிர்க்கட்சிகளுக்கு சொல்லணும். எத்தனை தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்கள் திமுக விடியல் அரசு, விடியாத அரசுன்றதையும் நாம எதிர்கேள்வி கேட்க வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு என்ன நடந்து கொண்டிருக்கு? வழக்கமா நாம பார்த்து கொண்டிருப்பதுதான். அண்ணா திமுக ஆட்சியில இருந்தா முன்னாள் திமுக அமைச்சர்கள்லாம் லஞ்ச புகார்ல ஜெயிலுக்கு போவாங்க. திமுக ஆட்சியில இருந்தா முன்னாள் அண்ணா திமுக அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போவாங்க. ஜெயலலிதா அம்மா இருந்தா கருணாநிதி ஜெயிலுக்கு போவாரு, கருணாநிதி முதலமைச்சரா இருந்தா ஜெயலலிதா அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்புவார். இன்னைக்கு தான் தமிழ்நாடு ஒரு புதிய அரசியலை பார்த்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. திமுக ஆட்சி, திமுக அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. திமுக ஆட்சியில திமுக அமைச்சர்களை சொந்த காசுல சூனியம் வைத்துக் கொண்ட ஒரு அரசாங்கம். அது எப்படிங்க திமுக ஆட்சியில திமுக ஜெயிலுக்கு போகுதுன்னு கேட்டார் ஒருத்தர். மோடிடா மோடிடா, அதனால ஜெயிலுக்கு போறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு சினிமால பாடினார்ல, ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்னு பாடினாரு. எம்ஜிஆர் அவர்கள் அந்த காலத்துல பாடி சென்றதை அப்படியே பின்பற்றுகிறவர் ஐயா நரேந்திர மோடி. ஒரு தவறு செய்தால் அது தெரிந்து செய்தால் அவன் திமுக காரனாலும் விடமாட்டேன், தூக்கி நீ ஜெயிலுக்கு போயாகணும், சட்டத்தின் முன்னால் நின்றாக வேண்டும் என்கிற இடத்துல இன்றைக்கு ஆட்சி இருக்கு. பல பேர் நம்மகிட்ட பேசிக்குவோம். ஒரு பிரச்சனை என்று வந்தால் பேசி தீர்த்து கொள்ளலாம், பேசி தீர்த்து கொள்ளலாம். நான் ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள்ல என்னவெல்லாம் இந்த நாட்டில் ஒரு அறுபது வருஷமா, நூறு வருஷமா, ஐநூறு வருஷமா பேசிக்கொண்டே இருந்தோம், அது எப்படி தீர்ந்தது என்பதை பற்றி சொல்ல போகிறேன். ஐநூறு ஆண்டு காலமாக அயோத்தியில ராமருக்கு ஆலயம் இல்லை. வெளிநாட்டிலிருந்து வந்த பாபர் என்ற ஒரு படையெடுப்பாளன் அந்த ஆலயத்தை அகற்றி ஒழித்தான் என்பது நமக்கு தெரியும். ஐநூறு ஆண்டு கால போர், ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு கால போராட்டம், சட்ட போராட்டம் தீரவே இல்லை. இந்த நாட்டினுடைய தேசிய புருஷன் யார், ராமரா பாபரா என்றெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள். இன்னைக்கு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பெற்று அந்த இடத்துல இருந்தது ராமர் ஆலயம் தான். ராமர் ஆலயத்தை நீங்கள் அங்கே அமைத்துக் கொள்ளலாம் என்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் பெற்று ஐநூறு ஆண்டு காலம் பேசி வாதாடி போராடின ஒரு பெரிய பிரச்சனையை தீர்த்து வைத்த பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நாம் இந்த திருநெல்வேலி மண்ணிலிருந்து பெருமையுடன் சொல்லலாம். ஐநூறு வருஷம் பேசினோம், மோடி வந்துதான் தீர்த்தார்.
ஜம்மு காஷ்மீர்ல சிறப்பு சட்டம் முன்னூத்தி எழுபது. முன்னூத்தி எழுபதாவது சட்டம்னா நம்ம நண்பர்களுக்கே பலருக்கு தெரிவதில்லை. இந்திய நாடாளுமன்றம் நிறைவேற்றுகிற எந்த சட்டமும் ஜம்மு காஷ்மீருக்கு பொருந்தாது என்பதுதான் முன்னூத்தி எழுபதாவது பிரிவு. இந்தியா முழுக்க இடஒதுக்கீடு இருக்கு, பட்டியல் சமுதாயத்துக்கு இருக்கு, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்துக்கு இருக்கு, பெண்களுக்கு இருக்கு. இது ஜம்மு காஷ்மீர்ல கிடையாது. இந்தியா பூரா பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் நடத்த வேண்டும் என்பது கடுமையான சட்டமாக்கப்பட்டிருக்கிறது, ஜம்மு காஷ்மீர்ல கிடையாது. ஜம்மு காஷ்மீர்ல மத்திய அரசுக்கு சொந்தமா ஒரு அலுவலகமோ கட்டிடமோ தேசிய கொடி கூட பறக்காது. இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்ல இருந்த நிலைமை. எழுபது ஆண்டுகளாக பேசினோம் ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு. மோடி ஐயா இரண்டாம் முறையாக பிரதமராக வந்த செய்த முதல் காரியம் முன்னூத்தி எழுபதாவது சட்டப்பிரிவை உடனடியாக நாடாளுமன்றத்தில் நீக்கியதுதான். இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் போங்க, எங்கு பார்த்தாலும் தேசிய கொடி பட்டோலி வீசி பறந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நேத்து பிரதமர் பல்லடத்தில் பேசிய பேச்சில முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார். இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்ல முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டு அங்கே தேசிய கொடி பறக்கிறது என்றால் அந்த தேசிய கொடி யாத்திரையை நான் இந்த தமிழகத்தின் கன்னியாகுமரி மண்ணிலிருந்து விபூதியாக இந்த மண்ணை பூசிக்கொண்டு ஆரம்பித்தேன் என்று ஜம்மு காஷ்மீர்ல ஏன் மாற்றம் வந்தது என்பதை பற்றி ஐயா மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். எழுபது வருஷமா பேசணும், இவர் தான் வந்து தீர்த்து வச்சார். சிஏஏ சட்டம், பாகிஸ்தான் ஒரு தனி நாடு வேணும்னு கேட்டான். பாகிஸ்தான்ல இருக்கிற எந்த இந்துவும் தனி நாடு கேட்கவில்லை. இந்துக்கள் நாங்கள் இந்தியாவுடன் இருப்போம் என்று சொன்னார்கள். முஸ்லீம்கள் ஜின்னா தலைமையில தனிநாடு கேட்டார்கள். இதுதான் நிலைமை. ஆனால் நாம என்ன செஞ்சோம்? தனிநாடு வேண்டாம், நான் இந்தியாவோட சேர்ந்து இருப்பேன்னு சொன்ன இந்துக்களையும் அங்கேயே விட்டு விட்டு வந்து விட்டோம். நாம் செய்த வரலாற்று தவறு. அங்கிருந்து குடியுரிமை கேட்கும் இந்துக்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை வேண்டும் என்று மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார், எழுதியிருக்கிறார். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அதை பதிவு செய்திருக்கிறார், கடுமையாக வலியுறுத்தி இருக்கிறார். ஜவஹர்லால் நேரு கூட பேசியிருக்கிறார், அங்கே உள்ள இந்துக்களுக்கு இந்தியாவில் குடியுரிமை வேண்டும்னு. எழுபது வருஷமா பேசணும், அறுபது வருஷமா பேசணும், அங்கே இருப்பவர்களுடைய இன்னல் தீரவில்லை. இன்று அதை சட்டமாக்கி அவர்கள் குடியுரிமை பெறலாம் என்று சட்டம் வந்தது இன்னைக்கு ஐயா நரேந்திர மோடி ஆட்சியில தான். எழுபது வருஷமா பேசணும், இன்னைக்கு அந்த பிரச்சனை தீர்ந்திருக்கு. காலமெல்லாம் நர்மதா அணையில பெரிய அணை கட்டுகிற வருஷ கணக்கா பேசணும், நரேந்திர மோடி வந்துதான் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு தமிழகத்திற்கு என்ன செய்திருக்கிறார் மோடின்னு சொல்றாங்க. பனிரெண்டு மருத்துவக் கல்லூரிகள் இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள. நாம் எல்லாம் தென் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் நண்பர்களே. இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல பாருங்க, மதுரையில மருத்துவக் கல்லூரி, திண்டுக்கல்ல கல்லூரி, தேனியில கல்லூரி, உங்க திருநெல்வேலி கல்லூரி, கன்னியாகுமரியில மருத்துவக் கல்லூரி, ராமநாதபுரத்துல மருத்துவக் கல்லூரி, தென்காசி தவிர அத்துணை தென் மாவட்டங்களிலும் மருத்துவக் கல்லூரி அமைத்து கொடுத்த மகத்தான பிரதமர் நமது பிரதமர் நரேந்திர மோடி என்பதை நாம மறந்து விடக்கூடாது. மருத்துவக் கல்லூரி எப்படி வரும்? மத்திய அரசினுடைய நிதி உதவியோடு வரக்கூடியது. திமுக ஆட்சியில தமிழ்நாட்டில் எண்ணூறு கிலோமீட்டர் தான் நான்கு வழிச்சாலை அமைச்சாங்க. நாம இந்த ஐந்து ஆண்டுகள்ல மாத்திரம் தமிழகத்துல ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நாம நான்கு வழிச்சாலை அமைச்சிருக்கோம். ரெண்டாயிரம் கிலோமீட்டர். இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் இந்தியாவில் ரெண்டு லட்சம் பேர் புதிதாக பிராட்பேண்ட் கனெக்ஷன் வாங்குறாங்க. ஒவ்வொரு நாளும் புதிதாக பதினோராயிரம் பேருக்கு இலவச வீடு, பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனால வீடு கிடைக்குது. தமிழ்நாட்டிற்கு மாத்திரம் அவ்வளவு பணம் வருகிறது, அவ்வளவு வரி வருவாய் வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, நாங்க ஒரு ரூபா கொடுக்கிறோம், இருபத்தொன்பது பைசா தான் எங்களுக்கு மோடி திருப்பி தர்றாருன்னு. இருபத்தொன்பது பைசாவிலேயே இவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்களே, நீங்க ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபா கொடுத்தா எவ்வளவு கொள்ளையடிச்சிருப்பீங்கன்னு தெரியும். இருபத்தொன்பது பைசாவிலே இவ்வளவு கொள்ளையா, இவ்வளவு சேர்க்க முடியுமா? முப்பதாயிரம் கோடி பணம் இருக்கு என்று ஒருவர் ஆடியோவில் பேசுற அளவுக்கு சேர்க்க முடியும் என்றால் எங்கே போகிறது தேசம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கும் மற்றவர்களுக்கும் நடக்கிற போராட்டம் அல்ல, தேர்தல் அல்ல. இது தேசபக்தர்களுக்கும் பிரிவினை சக்திகளுக்கும் நடக்கிற போராட்டம், தேர்தல். இது இந்த மண்ணை நேசிப்பவர்களுக்கும் சொந்த நாட்டை விற்றுவிட்டு போக வேண்டும் என்பவர்களுக்கும் நடக்கிற ஒரு தேர்தல். தமிழ், தமிழ் மொழி, தமிழன் பெருமையை உயர்த்தி பிடிப்பவர்களுக்கும் ஒரு குடும்பத்தை மாத்திரம் உயர்த்தி பிடிப்பவர்களுக்கும் நடக்கிற ஒரு தேர்தல் யுத்தம். அந்த யுத்தத்தில் தாமரை வெற்றி பெற வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். ஒட்டுமொத்த தேசத்திலும் மோடிதான் பிரதமர் என்பதில் எங்களுக்கு ஆச்சரியம் இல்லை. தமிழகத்தின் முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் நரேந்திர மோடி அவர்கள் வெற்றி பெற வேண்டும், பிஜேபி வெற்றி பெற வேண்டும். ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற கேள்விக்கே இடமே இல்லை. ஒய் மோடி அகைன் என்ற கேள்விக்கே இடம் இல்லை. ஒய் not Modi again, ஏன் மறுபடி மோடி வரக்கூடாது என்பதுதான் நமது முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி. பத்தாண்டுகள் ஆட்சி செய்த ஒரு பிரதமர், அவரது அமைச்சரவை, அந்த ஆட்சி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லாத ஒரு ஆட்சி. நாம் நமது நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கையில இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்திருக்கிறோம். இந்த திருநெல்வேலி மண்ணில இன்னைக்கு பிரதமர் பேசும்போது இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தையும் நிறைவேற்றி விட்டு இங்கே வந்து நம்மிடையே பேசுகிறார் என்பதை நாம் எதிர்க்கட்சிகளுக்கு சொல்லணும். எத்தனை தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்கள் திமுக விடியல் அரசு, விடியாத அரசு என்றதையும் நாம எதிர்கேள்வி கேட்க வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு என்ன நடந்து கொண்டிருக்கு? வழக்கமா நாம பார்த்து கொண்டிருப்பதுதான். அண்ணா திமுக ஆட்சியில இருந்தா முன்னாள் திமுக அமைச்சர்கள்லாம் லஞ்ச புகார்ல ஜெயிலுக்கு போவாங்க. திமுக ஆட்சியில இருந்தா முன்னாள் அண்ணா திமுக அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போவாங்க. ஜெயலலிதா அம்மா இருந்தா கருணாநிதி ஜெயிலுக்கு போவாரு, கருணாநிதி முதலமைச்சரா இருந்தா ஜெயலலிதா அம்மாவை ஜெயிலுக்கு அனுப்புவார். இன்னைக்கு தான் தமிழ்நாடு ஒரு புதிய அரசியலை பார்த்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. திமுக ஆட்சி, திமுக அமைச்சர்கள் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க.
திமுக ஆட்சியில திமுக அமைச்சர்களை சொந்த காசுல சூனியம் வைத்துக் கொண்ட ஒரு அரசாங்கம். அது எப்படிங்க திமுக ஆட்சியில திமுக ஜெயிலுக்கு போகுதுன்னு கேட்டார் ஒருத்தர். மோடிடா மோடிடா, அதனால ஜெயிலுக்கு போறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒரு சினிமால பாடினார்ல, ஒரு தவறு செய்தால் அதை தெரிந்து செய்தால் அவன் தேவன் என்றாலும் விடமாட்டேன்னு பாடினாரு. எம்ஜிஆர் அவர்கள் அந்த காலத்துல பாடி சென்றதை அப்படியே பின்பற்றுகிறவர் ஐயா நரேந்திர மோடி. ஒரு தவறு செய்தால் அது தெரிந்து செய்தால் அவன் திமுக காரனாலும் விடமாட்டேன், தூக்கி நீ ஜெயிலுக்கு போயாகணும், சட்டத்தின் முன்னால் நின்றாக வேண்டும் என்கிற இடத்துல இன்றைக்கு ஆட்சி இருக்கு. பல பேர் நம்மகிட்ட பேசிக்குவோம், ஒரு பிரச்சனை என்று வந்தால் பேசி தீர்த்து கொள்ளலாம், பேசி தீர்த்து கொள்ளலாம். நான் ஒரு இரண்டு மூன்று நிமிடங்கள்ல என்னவெல்லாம் இந்த நாட்டில் ஒரு அறுபது வருஷமா நூறு வருஷமா ஐநூறு வருஷமா பேசிக்கொண்டே இருந்தோம், அது எப்படி தீர்ந்தது என்பதை பற்றி சொல்ல போகிறேன். ஐநூறு ஆண்டு காலமாக அயோத்தியில ராமருக்கு ஆலயம் இல்லை. வெளிநாட்டிலிருந்து வந்த பாபர் என்ற ஒரு படையெடுப்பாளன் அந்த ஆலயத்தை அகற்றி ஒழித்தான் என்பது நமக்கு தெரியும். ஐநூறு ஆண்டு கால போர், ஒரு நூற்றி ஐம்பது ஆண்டு கால போராட்டம், சட்ட போராட்டம் தீரவே இல்லை. இந்த நாட்டினுடைய தேசிய புருஷன் யார், ராமரா பாபரா என்றெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள். இன்னைக்கு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பெற்று அந்த இடத்துல இருந்தது ராமர் ஆலயம் தான். ராமர் ஆலயத்தை நீங்கள் அங்கே அமைத்துக் கொள்ளலாம் என்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்பையும் பெற்று ஐநூறு ஆண்டு காலம் பேசி வாதாடி போராடின ஒரு பெரிய பிரச்சனையை தீர்த்து வைத்த பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் என்பதை நாம் இந்த திருநெல்வேலி மண்ணிலிருந்து பெருமையுடன் சொல்லலாம்.